சுவையான உணவு மற்றும் பலகாரம் தயாரிப்பிற்கு உலகளவில் பிரசித்தி பெற்ற பகுதி செட்டிநாடு. செட்டிநாடு என்ற பெயரில்தான் தமிழகம் மட்டுமின்றி வெளி மாநிலம் மற்றும் வெளிநாடுகளில் ஏராளமானோர் ஹோட்டல் வைத்து நடத்தி வருகின்றனர். அந்த அளவிற்கு சிவகங்கை மாவட்டம் செட்டிநாடு பகுதி சமையலுக்கு பிரசித்தி பெற்றவை. அந்த வகையில் பலகாரங்கள் தயாரிப்பிலும் செட்டிநாடு பகுதியை அடித்துக் கொள்ள முடியாது. தீபாவளி பண்டிகைக்கு இன்னும் பத்தொன்பது நாட்களே உள்ள நிலையில் மாவட்ட அளவில் காரைக்குடி, கோட்டையூர், பள்ளத்தூர், தேவக்கோட்டை போன்று சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்டங்களில் நகரத்தார் வசிக்கும் எழுபத்தி இரண்டு ஊர்கள் செட்டிநாடு பலகாரம் தயாரிப்பிற்கு பிரசித்தி பெற்ற நகரங்கள் என்றால் அது மிகையாகாது. தீபாவளி விற்பனைக்காக இங்கு ரீஃபைண்டு, தேங்காய் எண்ணெய், நெய் போன்றவற்றில் தயாரிக்கும் கைமுறுக்கு, நான்கு, ஏழு மற்றும் ஒன்பது கைசுற்று முறுக்கு, அதிரசம், மணக்கோலம், லட்டு, சீப்பு, உப்பு சீடை, பாசிப்பருப்பு மாவு நெய் உருண்டை, தட்டை, ரிப்பன் பக்கோடா, மசாலா முறுக்கு போன்ற ஏராளமான பலகாரங்கள் தயாரிப்புக்கு நிகரானவர்கள் செட்டிநாடு பகுதியைச் சேர்ந்த நகரத்தார். அந்த வகையில் தீபாவளி பண்டிகைக்கு விற்பனை செய்வதற்காக நூற்றுக்கணக்கான வீடுகளில் உணவு பாதுகாப்புத் துறையின் சான்றினை பெற்று பலகாரம் தயாரிக்கும் பணியில் வீட்டிற்கு பத்து முதல் பதினைந்து பெண்களை பயன்படுத்தி பலகாரங்கள் தயாரித்து விற்பனை செய்து வருகின்றனர்.
தேங்குழல், மசாலா முறுக்கு, கை முறுக்கு, உப்பு சீடை, சீப்பு சீடை, மணக்கோலம், அதிரசம், மாவு உருண்டை, ரிப்பன் பக்கோடா, தட்டை, பத்து பொருள் தயாரிக்கிறோம்.
ம். ஆ. ஆ. ஆ.
இன்னமும் பண்ணலாம், அதுக்கு ஆள் கிடைக்கிறத கஷ்டமாக இருக்குது.
ஒவ்வொரு
வெளிநாடுகளில் வசிக்கும் செட்டிநாடு பகுதி மக்கள் தீபாவளிக்கு முன்பாக இங்கு வரும்போது அமெரிக்கா, மலேசியா, சிங்கப்பூர், துபாய் போன்ற நாடுகளில் வசிக்கும் உறவினர்களுக்கு வழங்க பலகாரங்களை வாங்கி செல்கின்றனர். கமகம வாசனைகளுடன் விமானங்களில் செட்டிநாடு பலகாரங்கள் வெளிநாடுகளுக்கு பறக்கின்றன.
தேங்குளம் அஞ்சு பீஸ் நாற்பது ரூபா, மசாலா முறுக்கு அஞ்சு பீஸ் நாற்பது ரூபா, அதிரசம் அஞ்சு நாற்பது ரூபா, சீப்பு சீடை கால் கிலோ நூற்றி இருபது ரூபா, உப்பு சீடை கால் கிலோ நூற்றி இருபது ரூபா, கை முறுக்கு அஞ்சு பீஸ் நூற்றி இருபது ரூபா, மணக்கோலம் கால் கிலோ நூறுரூவா, தட்டை கால் கிலோ நூறுரூவா, ரிப்பன் பக்கோடா கால் கிலோ நூறுரூவா, மாவு ரெண்டு டப்பா ஒன்று எண்பது ரூபா.
ம். வெளிநாடுகளுக்கு யார் யார் வந்து வாங்கிட்டு போவாங்க இங்கேருந்து?
எல்லா நாட்டுக்குமே வாங்கிட்டு போகிறாங்க.
எந்தெந்த நாடு?
அமெரிக்காவுக்கு, சிங்கப்பூருக்கு, துபாய், எல்லா நாட்டுக்குமே வாங்கிட்டு வராங்க.
ஆ. வாங்கிட்டு போவாங்க.
வாங்கி அவங்கவுங்க கொடுத்து விட்றாங்க.
உறவினருக்கு வாங்கி இப்படி வர்றவங்க வாங்கிட்டு போவாங்க.
நாங்கள் கொடுக்குறது காரைக்குடி கேட்டாங்கன்னா அந்த அருணாச்சலம் பஸ்ஸை ஏற்றி விடுவோம்.
ஆமாம். ஆ.
க மதுரை கேட்டாங்கன்னா காளையப்பாளையம் ஏற்றி விடுவோம். மெட்ராஸுக்கு ராம பஸ்ஸை ஏற்றி விடுவோம்.
பாளையப்பாளையத்துக்கு போவாங்க. ஓ!
அவங்கவுங்க எடுத்துக்கிட்டு
ஆமாம். அந்த ட்ராவல்ஸில் ஏற்றி விட்ருவீங்களோ?
ஆ டிராவல்ஸை ஏற்றி அவங்க லக்கேஜ் வச்சு எடுத்துக்கிட்டு.
அவங்க அந்த அட்ரஸுக்காரங்க வந்து எடுத்துருவாங்க.
பலகாரம் ஆர்டருக்கு nine zero two five four three four two zero செவனில் ஹலோ சொல்லலாம்.